අපි ජයඝෝෂා පවත්වනවා. නමුත් එක දෙයක් මතක තියාගන්න.
மக்களின் ஆணைக்கு இணங்கவே நான் பிரதமராவேன் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
ඔබලාට කුමන්ත්‍රණයෙන් බලයට පත් වුණු ඒ හොර ආණ්ඩුවේ සමාජික සමාජිකාවන් හැසිරුණු ආකාරයට තමුන්නාන්සේලා
ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றி கொண்டாட்டம் இன்று காலிமுகத்திடலில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මහත්මා දේශපාලනය කරන්න,
இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில்,
සුපිරිසිදු දේශපාලනය කරන්න අපි හැමෝම අත්වැල් බැඳගෙන අපේ මාතෘ භූමිය ගොඩනගමු.
இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்த மக்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்டோபர் 26ஆம் திகதி இந்த நாட்டின் மிகவும் இருண்ட தினமாகவே பதியப்பட்டுள்ளது. எமது எதிர்த்தரப்பினரின் சூழ்ச்சியால் எமது பிரதமரும் சட்டபூர்வமான அரசாங்கமும் நீக்கப்பட்ட ஒரு தினமாகும். 3.5 வருடங்களுக்கு முன்னர் மக்கள் துரத்தியடித்த அந்த குழுவினர் இதனூடாக மீண்டும் அதிகாரத்துக்கு வந்துவிட முடியும் என நினைத்தார்கள். பின்கதவால் வெட்கமின்றி வந்தார்கள். இந்த நாள் முதல் அவர்களுக்கு தோல்வி மட்டும்தான் மிச்சமாக இருந்தது. நாம் நாடாளுமன்றம் மற்றும் நீதிமன்றினூடாக அவர்களை முன்கதவால் விரட்டியடித்துள்ளோம். இந்த சூழ்ச்சியால் நாடே பாரிய பிரச்சினைக்கு முகம் கொடுத்தது. இந்த சூழ்ச்சியை யாரும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாடாளுமன்றில் வைத்து பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இராணுவத்தினருக்கும் கன்னத்தில் அடித்தார்கள், மிளகாய்த்தூள் வீசினார்கள். என்னை 14 தடவைகள் பிரதமராக வருமாறு ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். சபாநாயகருக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் நாம் இருவரும் வேண்டாம் என நிராகரித்து விட்டோம். பதவிகளை விட எமக்கு மனச்சாட்சி தான் முக்கியமானது. எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதெல்லாம் எனக்கு 1993ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் திகதி எனது தந்தையின் மரணம் தான் நினைவுக்கு வந்தது. நாம் எப்போதும் எனது தந்தையை காட்டிக் கொடுக்க மாட்டேன், தாயை காட்டிக் கொடுக்க மாட்டேன். நான் பதவிக்கு செல்வதாக இருந்தால் அது மக்களின் ஆணைக்கு இணங்கவே என்பதை நான் இங்கு கூறிக்கொள்கிறேன்.
මම ඔබලට කියනවා.